வணக்கம். அரியலூரில் கழக தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவின்படி, கழக இளம் தலைவர் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வழிகாட்டுதலோடு, அரியலூர் மாவட்ட கழகத்தின் நீண்ட நாள் கனவான கலைஞர் அறிவாலயம் அடிக்கல் நாட்டு விழா மாவட்ட கழக செயலாளர், போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சா.சி.சிவசங்கர் தலைமையில் எழுச்சியுடன் நடைபெற்றது. இவ்விழாவில் கழக முதன்மைச் செயலாளரும், நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சருமான கே.என்.நேரு பங்கேற்று புதிய கட்டடப் பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி சிறப்பித்தார். இந்நிகழ்வில் அரியலூர், பெரம்பலூர் மாவட்ட கழகத்தின் மாநில, மாவட்ட, ஒன்றிய, கிளை கழக நிர்வாகிகளும், கூட்டணி கட்சியினரும், வாக்குச்சாவடி முகவர்கள், வாக்குச்சாவடி குழு உறுப்பினர்கள், கழக முன்னோடிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். RedNews Tamil செய்திக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் ஏ we are Balu. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RedNews Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
ஆலத்தூர் கிருஷ்ணமூர்த்தி மூத்த ஒன்றிய கழக செயலாளர் அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வந்து நிகழ்ச்சியை சிறப்பித்ததோடு மாத்திரமல்லாமல் இந்த சிலையையும் இங்கே வழங்குவேன் என்று சொல்லியிருக்கின்ற மாண்புமிகு அண்ணன் கே.என்.நேரு அவர்களுக்கு அரியலூர் மாவட்ட கழகத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. சட்டமன்ற உறுப்பினர் அன்பு இந்த கல்வெட்டினை, அடிக்கல் நாட்டிய கல்வெட்டினை அண்ணன் அவர்கள் இப்போது திறந்து வைப்பார்கள். ஏன் சார் அவர் ஆசைப்படுறாரு, அறிவிச்சு கொடுக்குறாரு.
தம்பி, எப்பவுமே அப்படிதான் பண்ற.
அண்ணா ரைட்ண்ணா, கீழே வந்து சரி, நான் வந்துட்டேண்ணா.
ஆ.
அண்ணன் பின்னாடி.